வணக்கம், வாழ்க வளமுடன். Mahabharatamங்கிற ஒரு மிகப்பெரிய நம்மளோட வாழ்வியல் சிந்தனையை தூண்டக்கூடிய நூலில் பல கிளை கதைகளும் உண்டு. மெயின் ஸ்டோரி இல்லாமல் பல கிளை கதைகளும் உண்டு. அதில் ஒரு கிளை கதையை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Mahabharata போரில் பாண்டவர்கள் பக்கம் சில அரசர்களும் கௌரவர்கள் பக்கம் சில அரசர்களும் தன் தம் படைகளோடு இணைந்து போரிட்டனர். ஆனால் உடுப்பி அரசர் யார் பக்கமும் சேராமல் இரு படைகளுக்கும் உணவு அளிக்கும் பொறுப்பை ஏற்றார். இரு பக்க படைகளுக்கும் உணவு தயாரித்து கொடுத்த உடுப்பி அரசர் கிருஷ்ணர் சாப்பிடும்போது மட்டும் அருகிலிருந்து கவனிப்பார். ரெண்டு படைக்கும் ஒரே மெஸ்ஸு தான். அதோட இன்சார்ஜ் வந்து உடுப்பி அரசர். அப்படி உடுப்பி அரசர் வந்து கிருஷ்ணர் சாப்பிடும் போது மட்டும் பக்கத்தில் இருந்து பார்ப்பார். தினமும் பாயாசம் வழங்குவார். கிருஷ்ணரோடு தர்மனும் ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிடுவது வழக்கம். ஒருவருக்கு கூட சாப்பாடு இல்லாமல் ஒரு நாளும் இருந்ததில்லை. எல்லா நாட்களும் உணவு சரியாக இருந்தது. தினமும் எப்படி சரியாக கணித்து சமைக்கிறீர்கள் என்று நினைத்த யுதிஷ்டர் சமையற்காரர்களிடம் சென்று தன் சந்தேகத்தை கேட்டார். அதற்கு அவர்கள், எத்தனை பேருக்கு சமைக்க வேண்டும் என நாங்கள் எங்கள் அரசர் தினமும் சொல்வார், அதன்படி சமைப்போம் என்றனர். உடனே உடுப்பி அரசிடம் சென்று யுதிஷ்டர் கேட்டார். அதற்கு அவர், தான் தினமும் கிருஷ்ணருக்கு பாயாசம் வழங்கும்போது அதில் உள்ள முந்திரி பருப்பில் எத்தனை சாப்பிடுகிறார் என கவனிப்பேன். அதனை கணக்கில் கொண்டு அத்தனை வீரர்கள் தவிர்த்து மற்றவர்களுக்கு சமைக்கச் சொல்வேன். ஒவ்வொரு முந்திரி பருப்பிற்கும் 1000 வீரர்கள் என கணக்கிடுவேன். சில நேரம் கிருஷ்ணர் பாதி பங்கு கால் பங்கு முந்திரி பருப்பை கூட சாப்பிடுவது உண்டு என்றார். கிருஷ்ணர் தினமும் கொடுக்கும் குறிப்பையும் அதை உடுப்பி அரசர் கவனிக்கும் விதத்தையும் கேட்ட யுதிஷ்டர் தான் ஒரு நாள் கூட இதை கவனிக்கவில்லையே என்று நினைத்து கொண்டார். கடவுள் ஒவ்வொரு நொடி குறிப்புகளை கொடுத்து கொண்டே தான் இருக்கிறார். அதை உணரும் போது வாழ்வின் காரியம் நமக்கும் சாத்தியமாகும் என்று சொல்லி இந்த பதிவு. இதை கொஞ்சம் ஆழமாக பார்த்தீங்கன்னா நம்மளோட முன்னோர்கள், நம்மளோட பெரியவர்கள், நம்மளோட தாய் தந்தையர்கள், இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரி நல்ல ஆத்மாக்கள் அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துலேயும் நமக்கான குறிப்புகள் உண்டு. அவர்கள் சொல்லி சென்ற ஆன்மீக செய்திகளிலும் நமக்கான குறிப்புகள் உண்டு. அதை உணரும் பக்கமும் தான் நம்மள்கிட்ட இல்லை. ஏன்னா கிருஷ்ணருக்கு சாப்பிடும்போது கூட உட்காந்து பார்க்குறாரு அந்த அரசர், உடுப்பி அரசர். அப்படி பார்க்கும்போது நான் மறுநாளைக்கு எவ்வளோ சமைக்கணும் ஏன்னா, சப்போஸ் ஒரு எக்ஸாம்பிள் 2 லட்சம் பேர் மொத்தமாக சாப்பிட்ணுன்னு முதல் நாள் சமையல் செய்கிறாங்க. 2 லட்சம் பேருக்கு போட்டாச்சு.
இப்போ கிருஷ்ணர் சாப்பிடும்போது ஒரு முந்திரி பருப்பு அவர் எடுத்து சாப்பிட்டாரு, 10 முந்திரி பருப்பு எடுத்து சாப்பிட்டாருன்னா 10,000 பேர் அன்றைக்கி செத்து போக போகிறாங்கன்னு அர்த்தம். மறுநாள் வந்து அந்த 10,000 பேர் குறைச்சிட்டு மீதி உள்ள 1,90,000 பேருக்கு சாப்பாடு செஞ்சால் போதுங்கிறத அந்த அரசர் கவனிச்சிருக்கிறார், கணிச்சிருக்கிறார். இதை கவனிக்காமல் கூடயே உட்காந்து சாப்பிட்ட தர்மருக்கு அது தெரியல. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம ஆன்மீகத்திலையும் உண்டு, நம்ம முன்னோர்களோடும் சில செயல்களிலையும் உண்டு. ஏன் செய்கிறார்கள், எதற்காக செய்கிறார்கள் என நமக்கு புரியவில்லையே தவிர எல்லாவற்றிலையும் ஒரு அர்த்தம் உண்டுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். வாழ்.